Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க. அதுதான் எறா கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதை செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 துண்டு பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 4 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 2 பெரிய சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி வேகிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரணும். இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரப்போ ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது சால்ட் செக் பண்ணி ஒரு வாட்டி சேர்த்துக்கோங்க. மறுபடியும் நான் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரப்போ நான் 1 கிலோ அளவுக்கு எறா வாங்கி க்ளீன் பண்ணி அரை கிலோவாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த எறாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மசாலாவோட ஒட்டி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு எதுனா கம்மியாக இருந்துச்சுன்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து வரப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. வெறும் 1/4 மணி நேரம் தாங்க எறா வேகணும், இல்லைன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் சீக்கிரமாகவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ 15 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மேலே கொத்தமல்லி தழையை தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான சைட் டிஷ் எறா தொக்கு, எறா கிரேவி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.